இதுதாங்க பீட்டா கோல்டு உரம். நான் இந்த உரத்தை வேப்பம் புண்ணாக்கோட சேர்ந்து போட போறேன். பீட்டா கோல்டு உரத்தை நம்ம செடிக்கு போடுறாமா? வாங்க போகலாம். Welcome to my channel Tamil Azhagi. இந்த பீட்டா கோல்டு உரத்துல என்னென்ன இருக்குன்னா, புரோட்டீன் ஹைட்ரோலைசேட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு, ஹியூமிக் ஆசிட் செவன் பர்சன்டேஜ் இருக்கு, ஆர்கானிக் மேட்டர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருக்கு. மொத்தம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே இருக்கு. கியூஎஸ் செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்த உரத்தை போடுறதுனால என்னென்ன பயன்கள் இருக்குன்னு நான் சொல்றேன் பாருங்க. இது வேர்களோட செல் மெம்பரேன்ல ஊடுருவி நியூட்ரி நியூட்ரியன்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உதவுது. உரங்களோட செயல்களை அதிகரிக்க பயன்படுது. மண்ணோட வளத்தையும் வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கும் இந்த பீட்டா கோல்டு உதவுது. வேர்களோட வளர்ச்சியையும் ஊக்குவிக்குது. Totally all types of nutrients nutrients will be made available to the plant in a balanced way. அதாவது எல்லா சத்துக்களும் நம்முடைய செடிகளுக்கு தரமான முறையில் இதன் மூலம் கிடைக்கிறது. இந்த உரத்தை நாம எப்பவுமே செடியுடைய வேர்ல, அதாவது செடியோட தண்டு பகுதி முடிவடையுது இல்ல, அந்த இடத்துல நம்ம போடக்கூடாது. அதனால எந்த ஒரு பயனுமே இல்ல. கொஞ்சம் தள்ளி பள்ளம் தோண்டி இதை போட்டு மண் போட்டு மூடிடணும். அடுத்த நாள் தண்ணி விட்டா போதும். எதுக்காக கொஞ்சம் தள்ளி இந்த உரத்தை போடுறோம்னா, அங்கதான் கிளை வேர்கள், அதாவது சல்லி வேர்கள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து இதோட சத்தை வந்து நேரடியா உறிஞ்சிக்கும். இந்த ரோஜா செடி மத்த பூச்செடிகளுக்கெல்லாம் இதெல்லாம் போடலாம். குறைஞ்சது பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவையாவது இதை போடணும். அப்பதான் நல்லா பூ பூக்குங்கிறாங்க, பெருசா பூக்குங்கிறாங்க. நான் சரியா இந்த உரத்தை யூஸ் பண்ணாதனால தான் பூக்கள் ரொம்ப சின்னதாயிருச்சு. அது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் என்னன்னா அடிக்கடி நான் போடுறது கிடையாது. வீட்டுல வேலை, நம்ம வெளி வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு டைம் சரியா கிடைக்க மாட்டேங்குது இல்லையா? அதனால நம்மளுக்கு இதை மெயின்டைன் பண்ணவே முடியல. இப்ப கார்டன்ஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய அந்த புல்கள்லாம் நிறைய வளர்ந்துருச்சு. என்னால வந்து எனக்கு கொஞ்சம் பேக் பெயினும் இருக்கிறனால என்னால அதை சுத்தம் பண்ண முடியறதில்ல. ஆளுக வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி செடி இருக்க இடத்த மட்டும் கரெக்டா நான் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிறது. இது இது தோண்டி வந்துட்டு நம்ம கரெக்டா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வச்சோம்னா இந்த ரோஸ் செடி ஆகட்டும், மத்த மல்லிகைப்பூ செடி ஆகட்டும், நல்லா பூக்கும். பெருசு பெருசா பூக்கும், வேற நிறைய பூக்கள் பூக்கும். இந்த காய்கறி செடிக்கும் போட்டா இது நல்லா காய்க்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எல்லாமே நான் இந்த உரக்கடையில நான் வாங்கும் போது இந்த டீடைல்ஸ் எல்லாம் சொல்றாங்க. எப்பயுமே நீங்க வந்து இந்த செடிகளுக்கு நேரா தண்டு பகுதி முடிவடைகிற இடத்துல மட்டும் போட்டுறாதீங்க. அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. கொஞ்சம் தள்ளி, இப்ப நான் வெட்டி நான் போடுறேன் பாத்தீங்களா, கொஞ்சம் கேப் விட்டு அந்த ஓரத்துல நம்ம எப்பயுமே அந்த தண்ணி ஊத்துறதுக்கு நம்ம கொஞ்சம் இது மாதிரி விட்டுவோம்ல, அந்த இடத்துல போட்டு நீங்க மூடி வச்சிருங்க. உடனே தண்ணி எல்லாம் ஊத்த வேணாம், அடுத்த நாள் ஊத்துங்க. அது எதனால மேலால தூவாம இது பண்றோம்னா அது மண்ணை அப்சர்வ் பண்ணும்ல, அதுக்காகத்தான் வந்து நம்ம உள்ளுக்க போட்டு அது மூடி வைக்கிறோம். இது மாதிரி செஞ்சீங்கன்னா நல்ல பயன் கிடைக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா கமெண்ட்ல வந்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட தமிழ் அழகி சேனலுக்கு உங்களோட ஆதரவை தாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் தமிழ். டாடா, பாய் பாய்.